கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். வேதாகமத்தில் job என்ற ஒரு நீதிமானை குறித்து கூறப்பட்டுள்ளது. அவர் உத்தமனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தார். ஆனாலும் அவருக்கு சில சோதனைகள் நேரிட்டது. தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார், தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்தார். ஆனாலும் அவர் விசுவாசத்தில் மிகவும் உறுதியாக இருந்ததினால் தேவன் அவருடைய வாழ்க்கையை மாற்றினார். அவருடைய எல்லா சூழ்நிலைகளையும் உபத்திரவங்களையும் தேவன் மாற்றி அவருக்கு இரண்டத்தனையாக ஆசீர்வதித்தார். அந்த காலகட்டத்தில் job இப்படியாக தேவனுடைய நாமத்தை குறித்து அவர் பறைசாற்றுகிறார், தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறார். job 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும் என்று job தேவனிடத்தில் கூறுகிறார். அதாவது யோபுனுடைய வாழ்க்கையில் துவக்கங்கள் அற்பமாக இருந்தது. அவர் எல்லாவற்றையும் இழந்தார். தன்னுடைய சுகத்தை இழந்தார், தன்னுடைய சொத்தை இழந்தார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார். அப்படியாக அவருடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் அவருடைய முடிவு இரண்டத்தனையாக தேவன் அவருக்கு ஆசீர்வாதத்தை கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய துவக்கம் எவ்வளவு அற்பமாக இருந்தாலும், நீங்கள் உங்களுடைய வியாதியில் நீங்கள் கிடந்தாலும், உங்களுடைய பாவ வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தாலும், ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்றால், உங்களுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். எப்பொழுது சம்பூரணமாயிருக்கும் என்று நீங்கள் கேட்டீர்களானால், தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து உங்களுடைய மனம் மாறும் பொழுது தேவன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை மிகவும் சம்பூரணமாக ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நாம் விசுவாசிப்போம். நம்முடைய துவக்கம் எவ்வளவு அற்பமாக இருந்தாலும் நம்முடைய முடிவை கர்த்தர் சம்பூரணமாக ஆசீர்வாதமாக மாற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பாவத்தில் வாழ்ந்தாலும், உம்மை விட்டு நாங்கள் தூரமாய் வாழ்ந்தாலும், ஆண்டவரே, எங்களுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் எங்களுடைய நித்திய முடிவை நீர் சம்பூரணமாக மாற்றுவீராக, ஆசீர்வாதமாக மாற்றுவீராக. உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய முடிவை நீர் சம்பூர்ணமாய் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.